Hi friends, R C K ஆப்பில் வந்து எப்படி வந்து ட்ரேடிங் சிக்னல் கொடுக்குறது அப்படின்றதா பார்க்க போகிறோம். கரெக்டாக ஆறு மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா டெலகிராம் சர்வீஸில் இந்த மாதிரி சிக்னல் கொடுத்துட்டாங்க. சிக்னலில் பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் ப்ராடக்ட்டு டைரக்ஷன், ப்ராடக்ட் வந்து டிஓஜிஇன்னு கொடுத்துருக்காங்க. டைரக்ஷன் வந்து கால், ட்ரேடிங் டைம் வந்து சிக்ஸ்டி செகண்ட். இதை தான் நம்ம மார்க் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கிறோம். ஓப்பன் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு நல்லா பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ட்ரேடிங் ப்ராடக்ட் வந்து டிஓஜிஇ அப்படின்னு கொடுத்துருக்காங்க அண்ட் யூஎஸ்டிடி. இது ப்ராடக்டில் எங்கே இருக்குதுன்னு பார்க்கணும். இங்கே பாருங்கள், ப்ராடக்டில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் நேம்க்கு நேராக நாலாவது ஆப்ஷனில் இருக்குது. சரியா? டிஓஜிஇ யூஎஸ்டிடி. மற்ற எல்லா இடத்தையும் பார்த்துக்கோங்க, வேறு எதுவுமே அதில் இருக்காது. சரியா? நாலாவது ஆப்ஷனில் கரெக்டாக பாருங்கள், one two three four D O G E U S D T. அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிவிட்டு ரெண்டாவது என்ன கொடுத்துருக்காங்க அதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ட்ரேடிங் டைரக்ஷன் வந்து கால் தான் கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணோடனே கால் அண்ட் புட்டு வருது. கீழே கால் வந்து என்ன கலர், க்ரீன் கலரில் இருக்குது. காலை கிளிக் பண்ணுங்கள். சிக்ஸ்டி செகண்ட் வந்து அதுலேயே மார்க் பண்ணி இருக்கும். அதில் வந்து இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ரெட் கலரில் சிக்ஸ்டி செகண்ட் இருக்குது. கன்ஃபார்ம் ஆர்டர் மட்டும் கொடுத்துக்கோங்க. அதில் வந்து கன்ஃபார்ம் ஆர்டர் கொடுத்துட்டு அதிலேயே செகண்ட்ஸ் ஓடும். கீழே வந்து கண்டினியூ கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக திரும்ப ஒரு தடவை வேணால் கன்ஃபார்ம் ஆர்டர் கொடுத்து பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் the input த அமௌண்ட்டுன்னு வரும். வேண்டாம், சரியா? கன்ஃபார்ம் ஆர்டர் கொடுத்துட்டிங்கனாலே போதும், அவ்வளோதான்.